நாம் இந்த மாதிரி கண்ணாடி வளையல் யூஸ் பண்ணுவோம். இப்போல்லாம் அதிகமாக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கண்ணாடி வளையல் வாங்கி யூஸ் பண்ணுறோம். அது உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்தால் உடையாமல் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் சம்டைம்ஸ் ஹாட் வாட்டரில் போடும்போது இந்த மாதிரி கிளிட்டர்ஸ்லாம் இருக்கிறது கொஞ்சம் உறிஞ்சி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதோடு நம்ம ஈஸியாக எப்படி கண்ணாடி வளையல் உடையாமல் ரொம்ப நாளுக்கு வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இன்னொரு டவல் வச்சு அயன் பாக்ஸ் சூடானதுக்கப்புறம் லைட்டாக அது மேலே தேய்ச்சி எடுத்திங்கன்னா அந்த சூட்டுக்கு கண்ணாடி வளையல் ரொம்ப நாள் உடையாமல் இருக்கும். இது ஈஸி. தண்ணியில் போட்டு எடுத்து ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்து திருப்பி அதை கழுவி சுத்தம் பண்ணி அந்த தண்ணியெல்லாம் போக நம்ம எடுத்து வைக்கணும். இதுவே நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா கண்ணாடி வளையல் ரொம்ப நாளுக்கு உடையாமல் இருக்கும். இது நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அதனால தான் இந்த டிப்பு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது ஈஸியும் கூட, நம்ம இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். தொடச்சி திருப்பி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணணும். ஆனால் இது பண்ணிங்கன்னா வளையலும் உடையாமல் ரொம்ப நாளைக்கு பத்திரமா இருக்கும். இப்படி நம்ம நல்லா சூடு பண்ண வளையல்களை இப்படி ஒரு சேஃப்டி பின் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா களைஞ்சி போகாமல் அப்படி அப்படியே நம்ம செட்டாக எடுத்து போட்டுக்க ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இப்படி ஒரு சேஃப்டி பின் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ட்ராவல்லாம் இப்படி வளையல் போல் சேஃப்டி பின் போட்டு நான் சாக்ஸ் போட்டு எடுத்துகிட்டு போகிற ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா சேஃப்டி பின் நம்ம தேடவும் வேணாம். சாரீக்கு இது பின் பண்ணுறதுக்கு இதுவும் வளையலும் ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன்.